மாணவர்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். வகுப்பு 3, தமிழ், பாடம் 14. வாலு போய் கத்தி வந்தது டும் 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 டும். இதுதான் பாடத்தினுடைய தலைப்பு. ஒரு பெரிய ஓணான் இருந்துச்சாம். அந்த ஓணான் என்ன பண்ணுச்சான், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு தாண்டி போகணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே நின்னுச்சான். அங்க ஒரு பெரிய முள் வேலி போட்டிருந்தாங்க. முள்ளா நிறைய வெட்டி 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 போட்டுறது தான் முள் வேலி. சரியா? நம்ம இந்த கரை அப்படின்னு போட்டிருப்பாங்கல்ல, அதே போல இப்ப நம்ம இடத்துல எல்லாம் பென்சிங் போடுறோம்ல, இது நம்மளுடைய இடம் அப்படின்ட்டு. அதனால அவங்களுடைய இடத்த அளவெடுத்து போடுறதுக்கு முன்னாடி காலத்துல என்ன பண்ணாங்க அப்படின்னா, முள்ளு வெட்டி போடுவாங்க. அந்த முள் வேலி வந்து போட்டிருந்தாங்க. இதை தாண்டி நம்ம போகணும். எப்படி போக? இதை தாண்டி தாவியும் நம்மளால போக முடியாது. இது எப்படியாவது நம்ம போகணுமே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு கொஞ்ச நேரம் நின்னுச்சான். சரி, ட்ரை பண்ணுவோம், முயற்சி செஞ்சா முடியாதது எதுவும் இல்லை அப்படின்ட்டு வேகமா அப்படியே உள்ள நுழைஞ்சு நுழைஞ்சு நம்ம போயிடலாம், நம்ம தான் குட்டியோண்டு தானே இருக்கோம், இந்த முள்ளுக்குள்ள அப்படியே நுழைஞ்சு நுழைஞ்சு நம்ம உள்ள அந்த சைடு போயிடலாம் அப்படின்ட்டு உள்ள போச்சான். போன வேகத்துல ஒரு முள்ளு வந்து இதனுடைய வால்ல பாதையில போய் நல்லா குத்திருச்சான். ஐயையோ, நம்மளுடைய வாலுல நடுவுல முள்ளு குத்திருச்சே, இது எப்படி எடுக்கிறது, ஐயோ வலிக்குதே, எப்படியாவது இதை எடுக்கணுமே அப்படின்ட்டு அப்படியே ஊருக்குள்ள போய் பார்ப்போம் அப்படின்ட்டு யார்கிட்டயாவது போய் ஹெல்ப் கேட்போம், உதவி கேட்டா செய்யறாங்களா அப்படின்னு பார்ப்போம் அப்படின்ட்டு மெல்ல ஊருக்குள்ள போச்சான். ஐயோ வலிக்குதே, வால் வேற தனியா வர மாதிரி இருக்கே, வால் வேற போயிருமே அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே பின்னாடி பின்னாடி தன்னோட வாளை பார்த்துக்கிட்டே வந்துச்சான். வழியில ஒரு உழவர், அதாவது ஒரு விவசாயி வந்தாராம். ஐயா உழவரே அப்படின்னு கூப்பிட்டதான் ஓனா. அப்படியே பார்த்தாரு, யார் நம்மளை கூப்பிடுறா அப்படின்னு பார்த்தாதான். ஐயா ஐயா நான் தான் கூப்பிடுறேன் அப்படின்னு ஓனா சொல்லிச்சா. நீயா, என்ன நீ எதுக்கு கூப்பிடுற அப்படின்னு கேட்டாராம். எனக்கு ஒரு சின்ன உதவி செய்யணும் அப்படின்னு சொன்னாராம். என்ன உதவி, உனக்கு என்ன உதவி வேணும் அப்படின்னு இந்த விவசாயி கேட்டாராம். ஒன்றும் இல்லையா, என்னோட வால்ல பாருங்களேன் முள்ளு குத்துருச்சு, நான் வேலியை தாண்டணும்னு போனேன், உள்ள நுழைஞ்சு நுழைஞ்சு போயிடலான்னு போனேன், முள்ளு குத்திருச்சு, இது எப்படியாவது எடுத்து விட்டுருங்களேன், என் வாளு மட்டும் அந்து போயிடாம பாத்துக்கோங்க, ஏன்னா அருந்து போயிடாம பாத்துக்கோங்க, போயிருச்சுன்னா ரொம்ப கஷ்டங்க ஐயா, கொஞ்சம் பார்த்து மெல்ல எடுத்து விடுங்களேன் அப்படின்னு கேட்டுச்சான்.
உடனே உழவரும் பார்த்தாரு, ஐயோ பாவம் முள்ளு எப்படி குத்தி இருக்குது, இரு இரு கொஞ்சம் இரு நான் எடுத்து எடுத்து விடுறேன் அப்படின்ட்டு எடுத்து போனாராம். முள்ளை எடுத்துட்டாராம். மெதுவா அங்கிட்டு இங்கிட்டு அசைச்சு முள்ளை எடுத்த உடனே வால் கட்டாயி போயிடுச்சு, அறுந்து போயிடுச்சு வால். ஐயையோ வால் கட்டாயிருச்சே, இன்னும் ஓனா என்ன சொல்லுன்னு தெரியலையே அப்படின்ட்டு அப்படியே மெல்ல, ஓனா இங்க பாரு உன் வால் தனியா வந்துருச்சு அப்படின்னு சொன்னாராம். ஏ உழவரே, ஏன் என் வாளை வந்து இப்படி போய் வெட்டிட்டியே, நான் உன்னைய முள்ளு தானே எடுக்க சொன்னேன், என் வாலு போயிருச்சே அப்படின்னு கத்திச்சான். இதே ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் நடக்குதான். ஐயோ நான் என்ன பண்ணுவேன், நீ எடுக்க சொன்ன, நான் எடுக்கும்போது உன்னோட வால் கட்டாயிருச்சு அப்படின்ட்டு விவசாயி சொன்னாராம். சரி பரவாயில்ல, நீ என்னோட வாழை போயிருச்சு, ஒண்ணு என் வாளை முழுசா கொடுத்துரு, இல்லாட்டி நீ வச்சிருக்கீல கையில கத்தி அதை கொண்டா அப்படின்னாராம். இது என்னடா இது வம்பா போச்சு, அறுந்து போன வாளை நான் எப்படி இதுக்கு ஒட்ட வைக்க முடியும், இதுக்கு நான் ஆஸ்பத்திரியில கூட்டு போய் ஆப்ரேஷனா பண்ண முடியும், இந்த நீயே இந்த கத்தியை வச்சுக்கோ அப்படின்ட்டு ஓனாங்கிட்ட கத்திய கொடுத்துட்டாரா அந்த உழவர். இந்தா சாமி நீ கத்திய வச்சுக்கோ, ஆளை விடு அப்படின்னு சொல்லிட்டு அவரு போயிட்டாரு உழவர். அப்படியே போகுது, காட்டு வழியா திரும்பி போகுது. ஐயோ நம்மளுடைய வாழை வேற இப்படி போயிருச்சே, இது என்னடா செய்ய அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே கத்திய வச்சு ஓனா கையில கத்திய வச்சுக்கிட்டு அப்படி காமிச்சுக்கிட்டே போகுது. போற வழியில ஒரு பெரிய காடு இருந்துச்சு. அந்த காட்டுல ஒரு மரம் வெட்டி, அதாவது மரத்தை வெட்டி கொண்டு வியாபாரம் பார்ப்பாங்க இல்லையா, நல்ல சின்ன சின்ன மரத்தெல்லாம் வெட்டி தேவையில்லாத பீஸ்லாம் வெட்டுவாங்க. ஃபுல் மரத்தை வெட்ட போறது கிடையாது, சரியா? கொஞ்சம் கொஞ்சமா வெட்டி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருப்பாரு ஒரு மரம் வெட்டி. அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு போய் அந்த மரத்தை போய் வெட்டு வெட்டுன்னு வெட்டுவாரு. இதை அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்துச்சு ஓனா. ஐயா மரம் வெட்டியாரே, ரொம்ப சிரமப்படுறீங்களே, வேணா இந்த கத்தியை வேணா சேர்த்து வெட்டி பாருங்களேன், இது கொஞ்சம் நல்லா தெரியுது, வேணுமா இது வேணா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி வெட்டிட்டு வேணா கொடுங்க ஐயா அப்படின்னு ஓனா கொடுத்துச்சா. இந்த அப்படியே மரம் வெட்டி பார்த்தாராம், என்னடா இது ஓனா வந்து நமக்கு உதவி செய்து, இதுல எதுவும் வில்லங்க எதுவும் இருக்காதே, என்னவோ சரி வாங்கி பார்ப்போம், அவசரத்துக்கு பாவம் இல்லை, நம்மளும் நமக்கு வேலைக்கு தேவைப்படுது அப்படின்ட்டு அந்த கத்தியை வாங்கி தன்னோட வேலைக்கு பயன்படுத்தினாராம். கத்தி இப்படி வெட்டும் போது கத்தி உடஞ்சு போச்சாம். ஐயோ கத்தி உடந்து விட்டதே அப்படின்ட்டு மரம் வெட்டி அப்படியே பார்த்துக்கிட்டே நிக்கிறாரா. ஓனானும் அதை பார்த்துருச்சான்.
அப்படியே ஓணான் பார்த்துச்சு. ஏ மரவெட்டியாரு, என்ன என்னோட கத்தியை வெட்ட கொடுத்தா நீங்க ரெண்டா உடச்சி கொடுக்குறீங்க, நான் உங்களை உடச்சி கொடுக்க சொல்லலையே அப்படின்னு சொல்லிச்சான். அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்ததாம். இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்ட்டு, நீ இப்ப என் கத்திய முழுசா தரியா இல்ல நீ வெட்டி வச்சிருக்கிற விறகு தரியா அப்படின்னு கேட்டார். யாரு கேட்டது? ஓணான் கேட்டதாம். இது என்னடா இது வம்பா போச்சு, உடஞ்ச கத்திய நான் என்ன எங்க போய் வெல்டிங் வைக்க முடியும் இந்நேரத்துல, நீ இப்படி கேக்குறியே, அதுக்குதான் நான் ஃபர்ஸ்டே உன்கிட்ட கத்தி வேண்டான்னு சொன்னேன், நீ தானே கத்திய கொடுத்த அப்படின்னு மரவெட்டி சொன்னாராம். நீ இப்ப என்ன அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஒண்ணு கத்திய குடு இல்லாட்டி விறக குடு, நீ வெட்டி வச்சிருக்க பத்தியா அந்த விறக குடு அப்படின்னு ஓணான் கேட்டுச்சான். இந்த ஆளை விடுறா சாமி, இந்த விறக வச்சுக்கோ அப்படின்ட்டு விறக பூரா கட்டி இந்த கையில வச்சு கொண்டுட்டு போ அப்படின்னு கொடுத்துட்டாரு. ஓணானும் விறக வாங்கிட்டு வருது. வர்ற வழியில ஒரு பாட்டி தோசை சுட்டுக்கிட்டு இருந்துச்சான். பார்க்க ரொம்ப பாவமா இருந்துச்சான். ஓணான் போச்சான். ஏ பாட்டி, என்ன நீங்க பச்சை விறக வச்சுக்கிட்டு இப்படி கஷ்டப்படுறீங்களே, ஊதி ஊதி இப்படி தோசை சுட்டீங்க அப்படின்னா உங்களுடைய உடம்பு என்னத்துக்கு ஆகும் அப்படின்னு சொல்லி அதுகிட்ட அந்த ஓணான் போய் அந்த பாட்டி கிட்ட பேசிக்கிட்டு இருந்தான். பாட்டியும் என்னையா செய்ய, என்ன ஓணான் செய்ய, நான் மழையெல்லாம் பேஞ்சிருந்தனால விறகு நனைஞ்சு போய் கிடந்துருச்சு, என்னால் இவ்வளோதான் முடியும், கொஞ்சம்தான் இருக்கு, இருக்கிறத வச்சு எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணி தோசையை ஊற்றி வச்சா ரோட்ல போற யாராவது வாங்கி சாப்பிடுவாங்க, என்னோட பொழப்புக்கு வழி நடக்கும் அப்படின்னு அந்த பாட்டியும் சொன்னாங்களாம். ஓணான் அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்துச்சான். பாட்டி, என்கிட்ட இந்த விறகு இருக்கு, நீ வேணா இதை வச்சுக்கோ, வச்சுக்கிட்டு எனக்கு ரெண்டு தோசையை கூட அப்படின்னு கேட்டதாம். பாட்டிக்கும் விறகு வேற காலி ஆயிடுச்சா, சரி குடு வாங்கிக்கோ, இந்த தோசையை வாங்கிக்கோ அப்படின்ட்டு விறகெல்லாம் அதுகிட்ட வாங்கிக்கிட்டு தோசைய பாட்டி ஓணாங்கிட்ட கொடுத்துட்டாங்களாம். அப்படியே ஒண்ணு ஒண்ணா வைக்கிறதுல எல்லா விறகும் எரிஞ்சு போச்சாம். இந்த பாட்டி பாரு, நான் கொடுத்து கொஞ்சம் தான் 2-3 எடுப்பேன்னு பார்த்தா நீ ஃபுல் விறகையும் எடுத்துட்ட, எனக்கு நீ மிச்சம் வச்சிருக்கிற தோசையை பூரா கொடுக்குறாயா இல்லை என் விறக கொடு அப்படின்னு கேட்டதாம். பாட்டிக்கு தூக்கி வாரி போட்டுருச்சா. என்னடா இது, இவன் விறக கொடுக்குறான் தோசையை கொடுன்னா நானும் 2 தோசையை கொடுத்துட்டேன், தின்றுட்டு திருப்பி நீ விறகு பூரா எடுக்காத அப்படின்னு சொல்ற, நீ விறகுக்கு தானே தோசையை கொடுத்த அப்படின்னு பாட்டி சொல்லுச்சான். அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் ஒரு 2 கட்டை எடுப்பேன் அப்படின்னு நினைச்சேன், நீ ஃபுல் விறகையும் எடுத்துக்கிட்ட, எனக்கு ஒன்னும் ஃபுல்லா விறக கொடு இல்லாட்டி தோசையை கொடு அப்படின்னு சொல்லுச்சான். அடப்பாவி, நீ இப்படி ஆளா, இந்தாடா சாமி இந்தா வச்சுக்கோ, நான் என்ன விறக திரும்பியா கொடுக்க முடியும், அதுதான் சாம்பலா போயிடுச்சே எரிஞ்சு, இந்த தோசையை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தோசையே கொடுத்துருச்சான். இந்தா சாமி நீ எடுத்துட்டு போ, அப்பா இதுட்ட சகவாசம் வச்சுக்கலாமா, இடத்த காலி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியம்மா தோசை ஃபுல்லா கொடுத்துட்டாங்களாம். தோசையை வாங்கிக்கிட்டு தலையில தட்டை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு அப்படியே நடந்து போச்சான் ஓனா. பார்த்த உடனே அப்படியே யோசிச்சுக்கிட்டே தோசையை வாங்கிக்கிட்டு நடந்து போய்கிட்டே இருக்கணும். அடுத்து யாரு மாட்டுவா அப்படின்னு பார்த்துக்கிட்டே போச்சான். போற வழியில ஒரு மோர் விற்கிற ஒரு அம்மா வந்துச்சான். ஒரு அம்மா, ஒரு பெண், அதாவது மோர் விற்க. அந்த பொண்ணுக்கு ரொம்ப பசி வேற, பசி மயக்கம் வேற. என்னடா செய்ய, மோர் வேற இன்னும் ஒண்ணும் விற்கல, எப்படியாவது இந்த மோரை வித்து முடிச்சிட்டோம் அப்படின்னா எங்கேயாவது போய் கொஞ்சம் சாப்பிடலாம் அப்படின்ட்டு யோசிச்சுக்கிட்டே அந்த அம்மா நடந்து போய்கிட்டே இருந்துச்சான். அப்படியே ஓணான் பார்த்துச்சான். பார்த்துட்டு என்ன இந்த ஓணான் நம்மளை இப்படி பாக்குது அப்படின்னு அந்த பொண்ணு அந்த ஓணானா பார்த்துச்சான். என்னம்மா ரொம்ப பசிக்குதா உங்களுக்கு அப்படின்னு ஓணான் கேட்டுச்சான். ஆமா ஓனா ரொம்ப பசிக்குது, நான் அந்த மோரை பூரா வித்தாதான் சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நடந்து போய்கிட்டே இருந்துச்சான். நீ வேணா இந்த தோசையை வேணா சாப்பிட, நான் இந்த வச்சிருக்கேன்ல, நீ வேணா சாப்பிடு அப்படின்னு கொடுத்துச்சான் ஓனா. இந்த அம்மாவும் வயிறு பசியில கொண்டா அப்படின்னு வேகமா கட கட கடன்னு தோசையை ஃபுல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க. சாப்பிட்டியா அப்படின்னு ஓனான் கேட்டுச்சான். ஆமா சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு. ஏ பெண்ணே, நீ என் தோசைய பூரா சாப்பிட்டுட்ட, ஒரு தோசை சாப்பிடுவ அப்படின்னு நினைச்ச, நீ என்னடானா எல்லா தோசையும் சாப்பிட்டுட்ட, ஒன்னும் என் தோசைய பூரா திருப்பி கொடு, இல்ல நீ மோர் பானை வச்சிருக்கையில இந்த பானையை என்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்லிச்சான். ஐயோ ஆத்தாடி, இது என்னடா இதுகிட்ட இப்படி வாங்கி தின்னுட்டு இப்படி சொல்லுது, இது ஓனா பெரிய ஆளு போலயே அப்படின்னு நினைச்சிட்டு, இந்தா சாமி இந்த பானையவே வச்சுக்கோ, நான் தின்ன தோசையா என்ன செய்ய முடியும், உள்ள போயிருச்சே, ஒன்னும் செய்ய முடியாதே, இந்தா வச்சுக்கோ அப்படின்னு பானைய ஓணாங்கிட்ட கொடுத்துருச்சான். ஓணானும் அந்த தலையை வாங்கி வச்சுக்கிட்டு போச்சான். போய் வழியில போய் பார்த்து, வழியில ஒரு தோட்டக்காரர் இருந்தாராம். அங்க போச்சான். அவரு செடிக்கெல்லாம் தண்ணி ஊத்திக்கிட்டு இருந்தாராம். ஒரு ஓட்டை ஜக்கு, அந்த செடிக்கெல்லாம் தண்ணி ஊத்துவாங்கல்ல, ஜக்கு மாதிரி ஒண்ணு இருக்கும், அப்படியே ஊத்திக்கிட்டே இருப்பாங்களா, அதுல வச்சு ஊத்திக்கிட்டு இருந்தாராம். ஏ தோட்டக்காரரு, நீங்க என்ன தண்ணி ஊத்துறது இந்த ஊத்துறதுக்கான இந்த பானையை வேணா வச்சுக்கோங்க, இதுல கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துட்டு வந்து எப்ப செடிகளுக்கெல்லாம் ஊத்துவீங்க, இந்தாங்க இந்த பானையை வேணா வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுத்துச்சான். அவரும் ரொம்ப ஆர்வத்துல, ஐயோ நம்ம ஓனா இவ்வளவு நமக்கு உதவி செய்யுதே, பரவாயில்ல கொண்டாங்க அப்படின்ட்டு அந்த பானையை வாங்கி செடிக்கெல்லாம் தண்ணியை ஊத்திக்கிட்டு இருந்தாராம். தண்ணியெல்லாம் ஊத்தி முடிக்கிற கடைசி ஸ்டேஜ்ல அந்த பானை உடஞ்சு போச்சான். மண் பானை இல்லையா, உடஞ்சு போச்சான்.
ஆஹா, பானை உடஞ்சிருச்சே, சரி என்ன செய்ய அப்படின்ட்டு ஓரமா வச்சுட்டாராம். அப்படியே ஓணான் பார்த்துக்கிட்டே இருந்ததாம். யோ தோட்டக்காரரே, உங்களுக்கு நான் தண்ணி ஊத்ததான் பானையை கொடுத்தேன், உடைக்கிறதுக்கு கொடுக்கல. உடைச்சதும் இல்லாம பேசாம வச்சுட்டீங்க, நான் வேற இருக்கிறதையே பார்க்காம அப்படின்னு ஓனா சொல்லிச்சான். ஐயையோ, அதுக்கு என்னப்பா செய்யறது, தண்ணியை எடுத்த ஓனா அந்த பானை உடைஞ்சு போச்சு, அதுக்கு நான் என்ன செய்ய, இது ஒண்ணும் செய்ய முடியாது அப்படின்னு தோட்டக்காரர் சொன்னாராம். ஓனா அப்படியே பார்த்துச்சான். நான் என்ன உங்களுக்கு பானையை உடைக்கிறதுக்கா கொடுத்தேன், ஒழுங்கா என் பானையை கொடுத்துருங்க, இல்ல இதுல உள்ள பூவெல்லாம் பறிச்சு எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னதாம். இவருக்கு அப்படியே திருது, இவர் நம்மகிட்ட பானை கேட்டமா, இதுவாதானே வந்து கொடுத்துச்சு, கொடுத்துட்டு இப்படி பாடா படுத்துதே அப்படின்னு யோசிச்சாராம் தோட்டக்காரர். உடனே சரி பானையை ஒட்ட வைக்க முடியாது, இந்தா தொலைஞ்சு போறோம் அப்படின்ட்டு எல்லா பூவையும் கட் பண்ணி கையில கொடுத்துட்டார். ஓனா கையில கொடுத்துட்டாரு. ஓனா அந்த பூக்களை எல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு திருப்பி நடைய கட்டினார். வழியில என்ன யாரா சிக்குவா அப்படின்னு போச்சு. போனா ஒரு மேளம் அடிக்கிற பொண்ணு. அந்த பொண்ணு அப்படியே அடிச்சுக்கிட்டே வந்துச்சு. ஏ பொண்ணே இங்க பாரேன் அப்படின்னு கூப்பிட்டதான் ஓனா. யாரு நம்மளை கூப்பிடுறா அப்படின்னு அந்த பெண்ணு திரும்பி பார்த்துச்சான். நீ ரொம்ப அழகா இருக்கியே அப்படின்னு சொன்னதான் ஓனா. அப்படியே அந்த அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம், மேல அடிக்கிற பொண்ணுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அழகாதான் இருக்க, வேணா இந்த பூவை தலையில வச்சுக்கோய, இன்னும் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருப்ப அப்படின்னு சொல்லிச்சான். ஏன்னா எல்லா பொண்ணுங்களுக்கும் பூனா ரொம்ப ஆசை வரும் இல்லையா அப்படின்னு பார்த்த உடனே அது அந்த பொண்ணுக்கும் ரொம்ப ஆசை வந்துருச்சு. பூ நல்லாதான் இருக்கு, அது ஓனா கொடுக்குது, வாங்கிக்கிறோம், இப்ப என்ன ஓனா பூ வச்சு என்ன செய்ய போகுது அப்படின்னு கொண்டா அப்படின்ட்டு அதை வாங்கி தலையில வச்சுக்கிருச்சான். அப்படியே வச்சுக்கிட்டு மேல அடிக்கும் போதே பூக்கள்லாம் ஒண்ணு ஒண்ணா உதிர தானே செய்யும். பூ வந்து வாடி உதிர்ந்து போச்சு. அப்படியே ஒண்ணு ஒண்ணா உதிர்ந்த உடனே உடனே அப்படியே ஓணான் பார்த்துச்சான். ஏ பொண்ணு, நான் உனக்கு பூ தலையில வச்சுக்க தான் கொடுத்தேன், உதிர்ந்து போச்சு, முழுசா என் பூவை கொடுக்குறியா, இல்ல நீ வச்சிருக்கிறியா கையில மேல அதை என்கிட்ட கொடுக்குறியா அப்படின்னு கேட்டுச்சான். இது என்னடா இது வம்பா போச்சு, பூ தலையில வச்சு மேல இதுக்கு என்ன செய்ய முடியும், பூவை திரும்பி ஒட்டையா வைக்க முடியும், இந்தா நாங்க என் கொடுமை, இந்தா பூவை வாங்கி வைப்பேனா, எனக்கு தேவையா இது, இந்தா மேளத்தையே கையில வச்சுக்கோ அப்படின்னு அந்த பொண்ணு மேளத்தை ஓனாங்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாராம். உடனே ஓனா கையில என்ன கிடைச்சிருக்கு, மேளத்தை வச்சிருக்கு. அப்படியே மேளத்தை அடிச்சுக்கிட்டே சந்தோஷமா பாடுதான். எப்படி ஃபர்ஸ்ட் என்னது போயிருச்சு அதுக்கு, எதனால போய் விவசாயி கிட்ட போனது? தன்னோட வாளுல முள்ளு குத்திருச்சு. அதை எடுக்கிறதுக்கு போன இடத்துல வாளு அருந்து போயிருச்சு. அப்படியே யோசிச்சுக்கிட்டே தன்னுடைய நான் என்ன அதை என்னெல்லாம் செஞ்சதோ அதை அப்படியே ஒரு பாட்டா படிச்சதாம். பாட்டை கேளு கவனமா. வாளு போய் கத்தி வந்தது டும் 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 டும், கத்தி போய் விறகு வந்தது டும் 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 டும், விறகு போய் தோசை வந்தது டும் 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 டும், தோசை போய் பானை வந்தது டும் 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 டும், பானை போய் பூவு வந்தது டும் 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 டும், பூவு போய் மேளம் வந்தது டும் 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 அப்படின்னு பாட்டு படிச்சதாம். ஃபர்ஸ்ட் என்ன கட்டாயிருச்சு? தன்னுடைய வாளு. வாளுக்கு பதிலா எதை வாங்குச்சு? கத்தி. கத்தியை வாங்குச்சா? சரி, கத்தியை கொண்டு யார்கிட்ட கொடுத்தது? யார்கிட்ட கொடுத்தது? ஒரு மரவெட்டி கிட்ட கொண்டு போய் கொடுத்தது. சரி, கத்தியை கொடுத்துட்டு என்ன வாங்குச்சு? விறகு. என்ன வாங்குச்சுமா? விறகு வாங்கிட்டு வந்தது. விறகு வாங்கி யார்கிட்ட கொடுத்தது? ஒரு பாட்டி தோசை ஊத்திட்டு இருந்தது, அந்த பாட்டி கிட்ட கொடுத்தாங்க. ரைட்டு. அடுத்தது தோசையை யார்கிட்ட கொடுத்தது? தோசையை கொடுத்துட்டு என்ன வாங்குச்சு? ஒரு பானைய வாங்குச்சு. பானைய கொடுத்துட்டு பூ வாங்கினாங்களா? பூவை வாங்கிருச்சு. பூவை கொடுத்துட்டு மேளத்தை வாங்கி அரிச்சுக்கிட்டே வருது. இது அப்படியே தான் செஞ்ச செயல்களை அப்படியே ஒரு பாட்டா படிச்சது. இது ஒரு சின்ன மன சோர்வடையாம இருக்கிறதுக்கு, துன்பம் வரும் வேலையில சந்தோஷமா இருக்கிறதுக்காண்டியா ஒரு சின்ன பாட்டு. சரியா? இன்னொரு வாட்டி பாட்டை பாடலாமா? வாளு போய் கத்தி வந்தது டும் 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 டும், கத்தி போய் விறகு வந்தது டும் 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 டும், விறகு போய் தோசை வந்தது டும் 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 டும், தோசை போய் பானை வந்தது டும் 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 டும், பானை போய் பூவு வந்தது டும் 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 டும், பூவு போய் மேளம் வந்தது டும் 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 டும். நல்லா இருக்கா? எல்லாரும் இந்த பாட்டை படிச்சு வச்சுக்கோங்க. நல்லா ஜாலியா இருக்கும் விளையாடும் போது பாடுறதுக்கு. சரியா? சரிடா, வீட்டில் உட்காந்து கொஞ்சம் நல்லா படிங்க. தீபாவளி பண்டிகை வேற வருது. கடை தெருவுக்கெல்லாம் அதிகமாக போகாதீங்க. அம்மா அப்பா போவாங்க. ஏன்னா கொரோனா வைரஸ் அதிகமாக பரவக்கூடிய சூழ்நிலையில இருக்கிறதா தகவல் வருது. நம்ம தான் நம்மளை சேஃபாக வச்சுக்கிறணும். வெளியே போனீங்கன்னா கட்டாயம் மாஸ்க் போட்டுக்கோங்க. சமூக இடைவெளியை பின்பற்றுங்க. வீட்டுக்கு வந்த உடனேயே சோப்போ சோப்பாயில் போட்டோ நல்லா கை கால்களை கழுவிடுங்க. சரியா? இதை கட்டாயம் நம்ம செய்யணும். அப்பதான் கொரோனா வைரஸ்லேருந்து நம்மளை பாதுகாத்துக்க முடியும்.
சரி, அடுத்த வகுப்புல நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வெல்க தமிழ்.